Hello friends, welcome to my channel stay with me episode 19. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பிளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம எபிசோட் 19குள்ளே போகலாமா? ஸ்டார்ட் ஆகும்போதே அங்கே நம்ம ஊபி எங்கே போயிருக்கான்னு தெரில. ஷூயு அவனை பார்க்கறக்காக போக்வாங்க வீட்டுக்கு வரான். டே நீ அவனை பார்த்தியாடான்னு சொல்லி கேட்க, இல்லையே 2 நாள் ஆச்சு நான் அவனை பார்க்கவே இல்லை, அவன் எங்கே போனான்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்ல வேக வேகமாக அப்படியே அந்த பக்கம் ஊபி போயிட்டான். என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுட்டே இருக்கான். பட் பதில் சொல்லவே இல்லை. அவன் பாட்டுக்கு அந்த சைடில் போக என்னாச்சு அவனுக்கு அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்க கரெக்டாக அவங்க அப்பா வராரு. என்னடா பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை, ஊபி போயிட்டானா? போயிட்டான். ச்சே என்ன அழகா இருக்கா, ஹேண்ட்ஸமா இருக்கான்னு ஊபி பத்தி பேசிட்டு இருக்க டென்ஷன் ஆகுது போக்குவாங்க. ஏன் என்ன பார்த்தா ஹேண்ட்ஸமா தெரியலையா? டே நீ அவனை மாதிரி இருடா, அவனை பார்க்கறக்கே எவ்வளோ அழகா இருக்கான் பாத்தியா அப்படின்னு சொல்லி ஓவரா பேசிட்டு அப்பா அந்த பக்கம் போறாரு. சேம் டைம் இங்க அங்கிள் கிட்ட பேசிட்டு இருக்கான் நம்ம ஷூயு. அங்கிள் சொல்றாரு, ஊபியோட அம்மா வந்து சூசைட் தான் பண்ணிக்கிட்டாங்கன்னு. என்னது சூசைடாங்கிற மாதிரி ஷாக்கா இருக்கு. ஆமா, இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு அவங்களுக்கு தெரியல. என் தங்கச்சி ரொம்ப ட்ரை பண்ணான், பட் அவனால் முடியல. இந்த பிஸ்னஸ்னால ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அவளுக்கோ இல்லை அவள் ஹஸ்பண்ட்க்கோ வருமோன்னு யோசிச்சா. அவள் ஹஸ்பண்டுக்கு வந்தால் அவனால் தாங்க முடியாது. அதுக்காக தான் ஊபியோட அப்பாவை காப்பாத்துறதுக்காக எப்படியாவது இதுலேருந்து வெளியே வரணும்னா நம்ம உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவளே டிசைட் பண்ணிட்டு சூசைட் பண்ணிட்டா. இதை கேட்கும் போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதுக்கப்புறம் இது எப்படி கொண்டு போகிறதுன்னு எனக்கு தெரியல. பட் அதுக்கப்புறம் தான் அவளுக்கு அவள் கம்பெனியை விட அவள் ஹஸ்பண்ட் மேலே ரொம்ப பாசம்னு எனக்கு புரிஞ்சுதுன்னு சொல்ல, ஊபியோட அம்மா எப்படி சூசைட் பண்ணிப்பாங்க, என்னால் நம்ப முடியலையேங்கிற மாதிரி ஷூ யோசிச்சுட்டு இருக்கான். பட் நீ நம்பிதான் ஆகணும், வேணும்னு அவ பண்ணல, ஏன் இந்த மாதிரி பண்ணான்னு எனக்கு தெரியல. பட் நான் தடுத்து நிறுத்தணும்னு ட்ரை பண்ண என்னால் முடியல. அவள் குழந்தைய பற்றி அவள் யோசிக்கல, அவளோட ஃபேமிலி பற்றி மட்டும்தான் யோசிச்சா. அதாவது அவளுக்கு அவள் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ என்னை பற்றி கூட திங்க் பண்ணல. என்கிட்டயாவது அது ஏதாவது சொல்லியிருக்கலாம், பட் என்கிட்டயே அவள் எதுவுமே சொல்லாமல் அவளே சொந்தமாக இந்த முடிவு எடுத்து சூசைட் பண்ணிக்க ட்ரை பண்ணிட்டா. ஆக்சுவலி அது ஆக்சிடென்ட்லாம் கிடையாது, அவள் வேணும்னு தான் அந்த மாதிரி பண்ணா அப்படின்னு சொல்ல அப்படியே ஒரு மாதிரி இருக்கு ஷூயுக்கு. அப்புறம் ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. ஆக்சுவலி ஊபி வந்து சொல்லியிருப்பான்ல, அம்மா வந்து டைவர்ஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, நான் கேட்டேன்னு. அது எதனாலனா இந்த மாதிரி என்னால் உங்களுக்கு பிரச்சனை வரும், இந்த கம்பெனிக்கு ஃபுல்லாக நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஆகிட்டா எனக்கு மட்டும்தான் பழி வரும், உங்கள் மேலே எதுவும் வராது, அதனால வேணாம், நம்ம ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணிடலாம், எனக்கு நீங்கள் ரொம்ப முக்கியம்னு சொல்ல இதைத்தான் கேட்டிருப்பான் ஊபி. கேட்டுட்டு தான் அவன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கான். ஸோ எதுக்காக என் அம்மாவை டைவர்ஸ் பண்ணுறீங்க சொல்லுங்க, நான் ஒத்துக்க மாட்டேன், இது நடக்கவே கூடாது, அந்த பொண்ணுனால அந்த லேடினால தானே இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி அவன் பாட்டுக்கு கத்திட்டு இருக்க என்ன பண்ணுறதுன்னு அப்பாவுக்கு புரியல. டேய் நீ சொல்றதை புரிஞ்சுக்கோன்னு சொல்ல அம்மா திட்டுறாங்க. பெரியவங்க பேசும்போது எதுக்குடா நீ வந்த, முதல்ல போட அந்த பக்கம்னு சொல்ல, இல்லை எல்லாருமே சொல்றாங்க இவருக்கு அந்த லேடி கூட அஃபேர் இருக்கு அஃபேர் இருக்குன்னு சொல்ல அம்மாவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஊபியை கூட்டிட்டு அந்த பக்கம் போக அப்பாவுக்கு டென்ஷனா இருக்கு. ஸோ இதை பத்தி ஊபிக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஊபிக்கு இதை பத்தி தெரியாது, அவன் இதை பத்தி யோசிச்சிருக்க கூட மாட்டான், பட் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன் தேவையே இல்லாம அவன் ஹஸ்பண்டை காப்பாத்துறதுக்காக அவ உயிரை கொடுத்தான்னு சொல்லி நான் யோசிச்சிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சது.
இதெல்லாம் புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நீ என் மேல நம்பிக்கை இல்லைன்னா இந்த கடைசியா அவ எழுதின லெட்டர் இதுல இருக்கு, இதை படிச்சு பாருன்னு சொல்லி ஒரு லெட்டரை கொடுக்குறாங்க. அது வந்து அம்மா வந்து கொடுத்துட்டு போயிருப்பாங்க அண்ணனுக்காக. நான் இந்த லெட்டரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சது. அதுக்கப்புறம் தான் நான் நம்பினேன். இப்போ நீ என்னை நம்பணும்னு நான் சொல்லலை, உன் மேல எனக்கு ஒரு நம்பிக்கை. எதுக்காக என் மேல உங்களுக்கு நம்பிக்கை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என் வீட்டுக்கு வந்த யாரையுமே அந்த டாக் விட்டதில்லை. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் தங்கச்சி, அவ மேல அந்த டாக் வந்து கடிச்சதே கிடையாது. அவளை பார்த்தோன்னே அந்த டாக்கு பிடிக்கும். அதே மாதிரி உன்னை பார்த்தோன்னே அந்த நாய்க்கு பிடிச்சிருக்கு. நான் மனுஷங்களை விட என்னோட டாகை நம்புறேன். நல்லவங்களை மட்டும்தான் அந்த டாக் ஒன்றும் பண்ணாதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அங்கிள் சொல்ல, அட பாவி, கடைசியில ஒரு நாய் மேல இருக்க நம்பிக்கை என் மேல இல்லையாடா உனக்கு அப்படிங்கிற மாதிரி ஷூயு பார்த்துட்டே இருக்க, அது மட்டும்தான் உன் மேல எனக்கு இருந்த நம்பிக்கை. போயிட்டு வா, இந்த லெட்டரை நீ காட்டு, கண்டிப்பா ஊபிட்ட காட்டு, ஊபி நீ சொன்ன நம்புவான்னு சொல்லிட்டு இருக்க, ஊபி இவனை தேடிட்டு ஒரு ஒரு இடமும் போயிட்டே இருக்கான். எங்க போனான்னு தெரியல. ஃபோன் பண்ணி பாக்குறான், ஃபோனும் அட்டன் பண்ணவே இல்லை. டென்ஷனா இருக்கு. இதுக்கு மேல அவனை எங்க தேடுறதுன்னு ஒன்றும் புரியல. எல்லா இடமும் போய் பார்த்துட்டான், எல்லா இடத்துலயுமே ஷூயூ இல்லை. ஷூ எங்க போயிருப்பான்னு சொல்லி இவனுக்கு ஒரு பக்கம் டென்ஷனு. ஒரு வழியா ஷூ எவிடன்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டே இருக்கான். பட் எப்படியாவது ஊபி பார்க்கணும்னு சொல்லி வர வீட்டுக்கு வந்து நிக்கிறான் ஊபி. வந்தவுடனே டே எங்கடா போனேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, ஊபி நான் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டேன், உன் அம்மாவோட டெத்தை பத்தி எல்லாமே கண்டுபிடிச்சிட்டேன் தெரியுமா இந்த அப்படின்னு சொல்ல, நீ எதுக்குடா போய் சொன்ன, நீ வீட்டுல இல்ல, நான் உன்னை ஃபுல்லா தேடிட்டே இருந்தேன், நீ எங்க போனேன்னு சொல்ல, நான் சொல்றதை முதல்ல கேளுடா, நீ நான் உனக்காக தாண்டா போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷூயு பாட்டுக்கு பேச ஆரம்பிக்கிறான். ஊபி அதை கேட்குற மாதிரி இல்லை. இந்தா உன் அம்மாவோட டெத்துக்கான அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே நான் கலெக்ட் பண்ணிட்டேன்னு சொல்ல டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படியே ஊபி ஒரு மாதிரி அவனை மறைச்சிட்டே இருக்க, இதுக்காக தாண்டா போனேன், எப்படியோ கண்டுபிடிச்சிட்டேன்டா, எல்லாமே கண்டுபிடிச்சிட்டேன், இந்தா இந்த சின்ன பையன் யாருன்னு தெரியுமா, நான் தாண்டா, உன் அம்மா அந்த ஸ்டாச்சு பண்ணது எனக்காகத்தான் தெரியுமா, நீ இதை நம்புவியா இல்லையான்னு எனக்கு தெரியல, நான் தாண்டா அது அப்படின்னு சொல்லி அப்படியே பேசிட்டே இருக்கான் ஷூயு. பட் ஊபி எதுவுமே பேசல. ஊபிக்கு டென்ஷனா இருக்கு. அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க, அது மட்டும் இல்லை, நான் தேடி போன எல்லாமே கிடைச்சிருச்சு, இந்த லெட்டரை பார்த்தனா எல்லாமே தெரியும்னு சொல்ல டென்ஷன் ஆயிடுச்சு ஊபிக்கு. அவன் கையில இருக்கிறத பிடிச்சி அப்படியே கீழே தள்ளி போட்டான். டேய் என்னடா பண்ற நீங்கிற மாதிரி பார்க்க, எதுக்காக நீ போன, ஏன் நீ போன, எதுக்குடா போன, எதுக்குடா இதெல்லாம் கண்டுபிடிச்சேன்னு மாதிரி அவன் பாட்டுக்கு டென்ஷனா கத்திட்டே இருக்கான். ஷூயிக்கு டென்ஷனா இருக்கு, என்னடா இவன் இப்படி கேட்கறான்னு. சொல்லு நீ எங்க போனேன்னு சொல்ல, உன் அங்கிள் மோ வீட்டுக்கு தான் போனேன்னு சொல்ல, எதுக்கு போன, உனக்கு அங்க போக யாரு பர்மிஷன் கொடுத்தது, சொல்லுடா, எதுக்குடா நீ அங்க போன அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவன் கத்திட்டே இருக்கான். எதுக்குடா போன சொல்லுடா, வாயை திறந்து சொல்லு, எதுக்காக அவனை பார்க்க போன, எதுக்காக அங்கிளை பார்க்க போனேன்னு கத்திட்டே இருக்கான் ஊபி. ஷோயுக்கும் இன்னும் டென்ஷன் ஆயிடுச்சு. இதுக்கு மேல இவன்ட்ட பேசுறது வேஸ்ட்டுன்னு சொல்லி அப்படியே அங்கிருந்து போயிட்டான். ஒரு நூடுல்ஸ் ஷாப்புக்கு போறான். அவன் தான் 2 நாளா சாப்பிடலையே, ரொம்ப பசி. ஸோ நூடுல்ஸ் சாப்பிட்டான். பட் சாப்பிட்டோன்னே அது வாமிட் வந்துருச்சு போல. அப்படியே வெளியே வந்து வாமிட் பண்ணிட்டே இருக்கான். பட் அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவ்வளோ நாளா 2 நாளா கஷ்டப்பட்டு எப்படியாவது எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு வந்தா அவன் என்னன்னா அதை பத்தி கண்டுக்கவே இல்லையேங்கிற மாதிரி ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு. சேம் டைம் இங்க அப்பாவை தான் காட்டுறாங்க. அப்பா, அதாவது ஊபியோட அப்பா, அந்த ரூம்ல உட்காந்து அப்படியே அந்த போட்டோ பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அம்மாவோட நினப்பு வந்துருச்சு போல. அப்படியே ஒரு மாதிரி திங்க் பண்ணிட்டு அழுதுட்டே உட்காந்துருக்காங்க. அப்பாவுக்கு எப்படி எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சதுன்னு எனக்கு தெரியல.
பட் அவர் கரெக்டாக அதே டைமில் இவரும் பார்க்கறனால ஒரு வேளை இன்ஃபர்மேஷன் எல்லாமே கிடச்சிருக்கும் போல். அப்படியே ஃபீல் பண்ணிட்டே இருக்க உங்கள் வெட்டிங்க்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது இது வந்து அவங்க வெட்டிங்க்கு முன்னாடி நாள் நடந்தது. அப்படியே ஃபீல் பண்ணிட்டே இருக்க விடிய விடிய அப்பா அப்படியே அம்மாவோட ஃபோட்டோ பார்த்துட்டே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் காலையில் எஞ்சி போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதே இடத்துல இப்போ ஊபி உட்காந்துருக்கான். ஊபி அதே ஃபோட்டோவை பார்த்துட்டு இருக்கான். ஏம்மா நீங்கள் வந்து சூசைட் பண்ணிக்கணும்னு டிசைட் பண்ணீங்க, அப்பாவை பற்றி யோசிச்சிங்க, உங்களுக்கு அப்பானா ரொம்ப பிடிக்கும், அப்பாவை லவ் பண்ணுறதுக்காக பண்ணீங்க. ஆனால் ஏம்மா என்னை பற்றி நீங்கள் யோசிக்கவே இல்லை, நீங்கள் இல்லைன்னா நான் எப்படி கஷ்டப்படுவேன்னு திங்க் பண்ணவே இல்லைல்ல, என்னை பற்றி யோசிக்கவே இல்லை, நீங்கள் என்ன ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கவே இல்லைல்லம்மா, ஏம்மா இந்த மாதிரி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு. ஊபி அப்படியே அழுதுட்டு அங்கேருந்து கிளம்புறான். கரெக்டாக வெளியே வர ஷூயோட அம்மா உட்காந்துருக்காங்க. என்னாச்சு, இரு சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லை வேணாம், I'm sorry, நான் வந்து உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன், என்னை மன்னிச்சிருங்க. ஏ அதனால என்ன, நீ என் பையன் மாதிரி தான், நான் உன் மேலே எந்த கோபமும் இல்லை எனக்கு, சரியா, இரு சாப்பிட்டு போகலான்னு சொல்ல, வேணாம் என்னை விட்டுருங்க, இதுக்கு மேலே என்னால் முடியாது, நான் வந்து உங்களை கஷ்டப்படுத்தினது உண்மைதான், அதுக்கு வேணா மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். பட் அம்மாவெல்லாம் ஏற்றுக்க முடியாதுங்கிற மாதிரி டென்ஷனாக சொல்லிட்டு டக்குன்னு அந்த பக்கம் ஊபி போயிட்டான். அதை பார்க்கும்போது அம்மாவுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அட்லீஸ்ட் அவன் என்னை புரிஞ்சுக்கிட்டானே, அது வரைக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குங்கிற மாதிரி அம்மாவுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. அப்படியே அமைதியாக இருக்காங்க. சேம் டைம் அடுத்து இங்கே ஸ்கூலுக்கு வந்துட்டான். வந்து பார்க்குற ஊபி மட்டும் தான் இருக்கா, ஷூயும் அங்கே காணும். கிளாஸ் போயிட்டே இருக்கு, எங்கே போனான்னு தெரியலையே, ஏன் அவன் வரலன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கான். கரெக்டாக வெளியே வரான். அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே கேட்டாலும் யாரும் எதுவும் சொல்லவே இல்லை, அமைதியாக இருக்குது. என்னாச்சுன்னு தெரியல, ஷூ எங்கே போனான்னு சொல்லி ஊபிக்கு ஒரு மாதிரி இருக்குது. அன்னைக்கு டென்ஷனாக கத்திட்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் போய் அவனை பார்க்கவே இல்லையில. அதுக்கப்புறம் தான் அவன் ஹாஸ்பிட்டலில் இருக்கான்னு தெரிஞ்சு வேக வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வரான். அங்கே ஆன்ட்டி மட்டும் தான் இருக்காங்க. உள்ளே இருக்கான் ஷூ, போய் பாருன்னு சொல்ல அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வந்து பார்க்குறான். அங்கே வந்து பார்த்தா ஷூயு அப்படியே பெட்டில் படுத்திருக்கான். ஊபி அவன் பக்கத்தில் உட்காந்துட்டு அவனை பார்த்து ஃபீல் பண்ணுறான். பட் அவன் தூங்கிட்டு இருக்கான். வெளியே வந்துட்டான். வெளியே வந்தோன்னே என்ன ஆச்சு, ஏன் இந்த மாதிரி நடந்ததுன்னு சொல்லி கேட்க, உங்களுக்கு தெரியாதா, ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக மழையில 2 நாளாக இருந்திருக்கான், சாப்பாடு தண்ணின்னு எதுவுமே இல்லாமல் இருந்திருக்கான், என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல, ஆனால் என்கிட்ட கேட்டதுக்கு நீங்கள் 2 பேரும் ஒன்றா இருக்கீங்கன்னு சொன்னான்னு சொல்ல, அப்பதான் ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கை யோசிச்சு பார்க்குறா ஊபி. ஷூ அந்த மலையில இருந்து ஃபோன் பண்ணி நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அது அப்படியே அவனுக்கு ஞாபகம் வருது. அப்போ இதுக்கு தான் நீ எனக்கு கால் பண்ணியா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, உன்னை கஷ்டப்படுத்தினவங்களை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு கரெக்டாக அங்கிளோட வீட்டுக்கு போய் முன்னாடி இருக்க செக்யூரிட்டிஸ் எல்லாம் சும்மா கும்மு கும்முன்னு கும்மி போட்டான். அப்படியே உள்ள போறான். உள்ள போனா அங்க இருக்கவங்க எல்லாம் இவனை உள்ள விடாம டே எங்கடா போறேங்கிற மாதிரி நிக்க எல்லாரையும் போட்டு அடிக்கிறான். அப்படியே அத்தனை பேரையும் அடிச்சுட்டு வேகமா வீட்டுக்குள்ள போக ட்ரை பண்றான். அங்கதான் நிறைய செக்யூரிட்டிஸ் இருக்காங்களே, எல்லாருமே வராங்க. பட் ஷூயோ மாதிரி இல்லையில ஊபி, ஊபிக்கு தான் எல்லாமே தெரியுமே, அதனால ஊபி சும்மா எல்லாரையும் வெளுத்து வாங்கிட்டான். ஒரு வழியா வீட்டுக்குள்ள போயிட்டான். அங்க போய் பார்த்தா அங்கிள் இருக்காரு. அங்கிள் கிட்டயாவது அமைதியா பேசுவான்னு பார்த்தா போனவுடனே அங்கிள் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அட பாவி, நான் உன் அங்கிள் தாங்கிற மாதிரி கத்திட்டே இருக்க. அதுக்குள்ள செக்யூரிட்டிஸ் எல்லாருமே வந்து பிடிக்கிறாங்க. எல்லாரும் அவனை அடிக்க ட்ரை பண்ண, ஊபி என்ன பண்ற, விடு விடுன்னு சொல்லி அங்கிள் கத்திட்டே இருக்காரு. அதுல ஒருத்தன் ஊபி அடிக்கிறதுக்காக ஒரு பாட்டில் எடுக்க, டே நிறுத்துங்கடா, அவன் என் தங்கச்சி பையன்டான்னு சொல்ல டக்குன்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு செகண்ட் அப்படியே ஒரு மாதிரி இருக்கு அங்கிளுக்கு. ஊபி அப்படியே அவங்கள பார்த்து முறைச்சிக்கிட்டே டக்குன்னு வெளியே வரான். வெளியே வந்தோடனே அங்கே நிற்கிற ஒரு செக்யூரிட்டி பார்த்துட்டு, ஏண்டா நீ தானடா ஷூயுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொன்ன, ஒரு நாள் ஃபுல்லாக அவனை தண்ணி இல்லாமல் வச்சில தாகத்துக்கு தண்ணி கேட்டதுக்கு குடிக்காதன்னு சொன்னியா, இருடா உனக்கு இருக்குதுன்னு சொல்லி அவனை பிடிச்சி, அதாவது முடியை பிடிச்சி தர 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 தரன்னு அப்படியே இழுத்துட்டு வந்து அங்கே இருக்க ஃபவுண்டன்ல இருக்க தண்ணியை குடிடா குடி, தண்ணி குடிக்க மாட்டேன்னு சொன்னில, இன்னைக்கு ஃபுல்லாக நீ எவ்வளோ தண்ணி குடிப்பியோ குடி, தண்ணி குடிக்க மாட்டேன்னு சொன்னிலன்னு சொல்லி சொல்லி அவனை அப்படியே தலையை முக்கி முக்கி எடுக்கிறான். விட்டா அவன் அங்கேயே செத்து போயிடுவான் போல இருக்கு. அப்படியே வெறித்தனமா அடிச்சிட்டு இருக்கான் ஊபி. ஊபிக்கு அவ்வளோ ஒரு டென்ஷன். ஒரு வழியா எல்லாத்தையும் முடிக்க அடுத்து இங்கே கடை ஆரம்பிச்சாச்சு. ஸோ எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கடைக்கு இன்வைட் பண்ணிட்டு இருக்காங்க அங்கிள். அடுத்து நம்ம ஷூயோட பர்த்டே வேற. ஸோ பர்த்டே செலிப்ரேட் பண்றதுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இது வரைக்கும் எனக்கு கேக் கட் பண்ணதே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் கட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஷூயு சொல்லிட்டு இருக்க, இங்கே பாரு எனக்கு தெரியாது இப்பதான் தெரியும், எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு உன் பர்த்டே செலிப்ரேட் பண்ணதுன்னு சொல்ல, உனக்காக ஒரு லாட்டரி டிக்கெட் கொடுக்குறேன்னு அப்பா கொடுக்குறாரு. இங்க பாருங்க சின்ன பையனோட பர்த்டேவை இவ்வளோ நாள் செலிப்ரேட் பண்ணாம வச்சிங்கல்ல, அதுக்காக உங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்குன்னு அம்மா சொல்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் ஹாப்பியா இருக்க, எல்லாரும் இருக்கோம், ஆனா ஊபி அண்ணா மட்டும் இல்லையேன்னு சொல்லி தியா தான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு மாதிரி டென்ஷனாகவும் இருக்கு ஷூயுக்கு. ஷூயு அப்படியே அமைதியா தான் இருக்கான். பட் ஊபி இருந்தா நல்லா இருக்கும்லன்னு சொல்லி எல்லாரும் ஊபி நினைச்சு தான் ஃபீல் பண்றாங்க, ஊபி அங்க இல்லையேன்னு. திடீர்னு பார்த்தா ஊபி அங்க வந்து நிக்கிறான். ஊபியை பார்த்தோன்னே ஹாப்பியா இருக்கு. ஊபி இருந்தாதான் நான் கவிதை சொல்லுவேன்னு சொல்லி தியா பாப்பா சொல்லியிருப்பா, என்னோட இன்ஸ்பிரேஷனை வந்து ஊபி தான். உங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு ஆன்ட்டி கேட்க, அதெல்லாம் எதுவும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி அமைதியா தான் இருக்கான் ஷூயு. பட் ஊபி வந்தோடனே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு எல்லாருக்கும். ஐ ஊபி வந்தாச்சு வந்தாச்சுன்னு சொல்ல, அதுக்கப்புறம் ஊபி வந்துட்டான். கையில ஒரு கிஃப்ட் வச்சிருக்கா. இது என்ன கிஃப்ட்னு சொல்ல, இதெல்லாம் உனக்கு கொடுக்க முடியாது, நீ பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு ஊபி அப்படியே ஷூயோட பக்கத்துல போய் உட்காரான். நான் எல்லாமே செலிப்ரேட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா பர்த்டேவே அப்படின்னு சொல்லி கேட்க, நீ இல்லாம என்ன செலிப்ரேட், வா வா அப்படின்னு சொல்ல, சரி நான் அப்புறமா கிஃப்ட் ஓப்பன் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா அப்படியே அங்க வச்சுட்டான். அதுக்கப்புறம் கேண்டில் ஏத்திட்டு உன்னோட விஷ் என்ன அப்படின்னு சொல்லி ஷூயோ பார்த்துட்டே இருக்கான் ஊபி. அவனும் ஏதோ விஷ் பண்ணிட்டு இருக்க இவன் அவனை பார்க்கறான். பட் ஷூயு வந்து ஊபி கிட்ட எதுவுமே பேசவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் கவிதை சொல்ல ஆரம்பிக்கிறா தியா பாப்பா, என்னோட இன்ஸ்பிரேஷன் வந்தாச்சு, எப்பயுமே நம்ம எல்லாமே ஒன்னாவே இருக்கணும், ஒன்னாவே இருக்கணும், இதே மாதிரியே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவ சூப்பராக ஒரு கவிதை சொல்ல எல்லாருக்கும் ஹாப்பி ஆயிடுச்சு. வா கவிதை ரொம்ப சூப்பராக இருக்கு, சரி கேக் கட் பண்ணி சாப்பிடலான்னு சொல்லி எல்லாரும் கேக் கட் பண்ணி சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து ஷூயு படுத்திருக்கா. உபி அவன் பக்கத்துல வந்து உட்கார்றான். பட் ஷூயு எதுவுமே பேசல. சாரி நான் வந்து உன்னோட கேக் எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு எதுவுமே பேசல. சாரி என்னை மன்னிச்சிரு, நான் உன்கிட்ட இந்த மாதிரி நடந்திருக்க கூடாது, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்ல, யாரும் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு அவசியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஷூயு சொல்றான். ஷூ எதுவுமே பேசல, அப்படியே அமைதியாகவே படுத்திருக்க. இப்படி சொன்னோடனே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு ஊபிக்கு. அப்படியே கண்ணை மூடிட்டான். கண்ணை மூடிட்டு நீ போடாங்கிற மாதிரி ரியாக்ஷன் பண்ணா இதை பார்க்கும்போது ஊபிக்கு ஒரு மாதிரி இருக்கு. சாரி உன்னை யாரெல்லாம் புள்ளி பண்ணாங்களோ அவங்களெல்லாம் போய் நான் அடிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டோடனே டென்ஷன் ஆயிடுச்சு. என்னடா பண்ணியிருக்கேங்கிற மாதிரி ஷூ டக்குன்னு எந்திரிச்சு உட்காந்து ஊபியை பார்க்குறான். ஆமா உன்னை கஷ்டப்படுத்தினாங்கல்ல, நீ அங்கே போனனால தானே இதெல்லாம் நடந்துச்சு, எனக்கு உண்மை தெரியணுங்கிறதுக்காக நீ எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க, அதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா, எனக்காக எதுக்குடா இவ்வளோ கஷ்டப்பட்ட அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறான். அதை பார்க்கும்போது போதும் போதும், நீ ஒன்றும் அழுக வேணாம், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நீ அழுகாத அப்படின்னு சொல்லி ஷூயு சொல்றான். பட் ஊபி அழுதுகிட்டே இருக்கா. ரெண்டு பேரும் அப்படியே கண்டினியூவா அழுதுகிட்டே இருக்க, டே அழுகாத, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் போயிருக்கவே கூடாது, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் பண்ணியிருக்கணும், சொல்லாம பண்ணது ஏன் தப்பு தான்னு சொல்ல, இல்லை என்னோட தப்பு தான், நீ எனக்காக தானே அங்கே போன, உண்மையை கண்டுபிடிக்கிறேன்னு போய் தானே உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்ட, 2 நாள் சாப்பாடு இல்லாமல் நீ தானே கஷ்டப்பட்ட அப்படின்னு சொல்லி ஊபி ஒரு பக்கம் ஃபீல் பண்றா. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அப்படியே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டே இருக்க ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. நீ அழுகாதடா அப்படிங்கிற மாதிரி ஷூயு அப்படியே ஊபியோட ஷோல்டரை பிடிக்க ஒரு நிமிஷம் இருவாருன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வெளியே போயிட்டான். இப்போதான் அப்படியே ஷூயோட முகத்துல சிரிப்பு வருது. வந்தோடனே ஒரு பாக்ஸை கொண்டு வந்து கொடுக்குறான். இந்தா இந்த கிஃப்ட், நீ ஓப்பன் பண்ணி பார்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதை அப்படியே ஷூயு ஓப்பன் பண்ணி பார்க்குறான். ஆக்சுவலி அதில் ரொம்ப அழகான இவனோட பொம்மை தான். இவங்க அம்மா இவனுக்காக ப்ரிப்பேர் பண்ணுது. 6 வருஷத்துக்கு முன்னாடி என் அம்மா உன் பர்த்டேக்காக இது ரெடி பண்ணாங்க. பட் ரொம்ப லேட்டாக வந்து நான் இது உனக்கு கொடுக்குறேன், இப்போ வந்து அம்மாவே உனக்கு கொடுக்குற மாதிரி இருக்குது, ஹாப்பியாக இருக்குன்னு சொல்ல, அழுகாத நீ, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, உன் அம்மா கொடுத்தாலும் சரி நீ கொடுத்தாலும் சரி, இந்த கிஃப்ட் என்னோட லைஃப்லேயே எனக்கு கிடைச்சதுலேயே ரொம்ப பெரிய கிஃப்ட்னு சொல்லிட்டு அப்படியே ஹாப்பியாக இருக்குது ஷோயுக்கு. சரி சரி போய் தூங்கு போ அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் காமெடி பண்ணிட்டு இருக்க அப்படியே ரெண்டு பேரும் ஹாப்பியாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு இடையில இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே போயிடுச்சு. அப்படியே ரெண்டு பேரும் பெட்ல படுத்துட்டு அப்படியே பேசிட்டு இருக்காங்க. ஒரு வழியா ரெண்டு பேரும் இப்போ சேர்ந்துட்டாங்க. சேர்ந்துட்டாங்க மீன்ஸ் சண்டை போட்டு சேர்ந்துட்டாங்க. ஸோ தப்பா எதுவும் நினச்சிக்காதீங்க. நான் சின்ன வயசாக இருக்கும்போது நான் எப்பயுமே எனக்கு இது வேணும் அது வேணும்னு ஒன்று ஒன்று ஆசைப்படுவேன். பட் அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இப்போ தான் எல்லாமே கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஷோயு சொல்ல, ஆ அப்படிங்கிறா. என்னாச்சு உனக்கு, பசிக்குதா? இல்லை இல்லையே அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ச்சே என்னால் தானே எல்லாமே நடந்ததுன்னு மறுபடியும் அப்படியே ஆரம்பிக்கிறான். இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், பசிக்கலாம் இல்லைன்னு சொல்ல, இரு உனக்கு ஏதாவது நான் ரெடி பண்ணிட்டு வரட்டா அப்படின்னு சொல்லி ஊபி கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு தான் பசிக்கலன்னு சொல்கிறேன்ல, நான் நல்லா தான் இருக்கேன். இல்லை என்ன இருந்தாலும் நீ சாப்பிடணும், நீ சாப்பிடாமே இருந்து அதனால தானே கஷ்டப்பட்ட, இப்போ மெடிசன் எடுத்துக்கிறனால உனக்கு அடிக்கடி பசி எடுக்கும், ஸோ அதனால நீ சாப்பிட்டே ஆகணும், நான் உனக்கு ஏதாவது ரெடி பண்ணிட்டு வருவேன்னு சொல்லிட்டு எந்திரிக்க, டே வேணாண்டா வெயிட் பண்ணுடான்னு சொல்லிட்டே இருக்கான். பட் அதெல்லாம் கேட்குற மாதிரி தெரியல ஊபி. இல்லை இல்லை உனக்காக சூப்பராக ஏதாவது குக் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக சார் அப்படியே வெளியே வர அங்கே தியா வரா. நீ எங்கே போறேன்னு சொல்லி கேட்க, நான் வந்து ஷூயு கூடி உன் கூடியும் தான் இன்னைக்கு படுக்க போறேன்னு சொல்ல, என்னது ஏன் கூடியா, வேணாம் வேணாம், உட்டன் பெட் உனக்கு ரொம்ப கஷ்டம். இல்லை இல்லையே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன், அதனால நான் படுத்துப்பேன் அப்படின்னு சொல்ல 3 பேரும் படுத்தா ஊபி அண்ணா ஷூயு அண்ணா ரொம்ப பாவம், ஷூயுக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், ஸோ அதனால தனியாக படுத்தா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வேணாம் நீ அங்கேயே படுத்துக்கோ சரியான்னு சொல்ல, இல்லை இல்லை அதெல்லாம் முடியவே முடியாது, எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகே, நான் கண்டிப்பாக உங்கள் 2 பேர் கூட தான் படுக்க போகிறேன், எனக்கு குட்டியாக இடம் கொடுத்தீங்கன்னா கூட போதும்னு சொல்ல, டே என்ன சொன்னாலும் இவ கேட்க மாட்டேங்கிறாளேங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது. அப்படியே ஊபி யோசிச்சுட்டே இருக்கான். பாவம் இல்லை, ஷூயு ஷூயு தனியாக தூங்கினா தானே நிம்மதியாக இருக்கும், நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அவனுக்கு உடம்பு சரியானோடனே பார்த்துக்கலான்னு சொல்ல, இல்லை நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன், யாரையுமே நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நான் பேசாமல் படுத்துப்பேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவ ஆரம்பிக்கிறா. என்னடா இவ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. சரி ஓகே, இப்போ ஷூயுக்கு ரொம்ப பசிக்குதான், முதல்ல சாப்பிட ஏதாவது கொடுக்கணும், அதுக்கப்புறம் இதை பற்றி நம்ம பேசலாம் ஓகேவான்னு சொல்ல, இந்த டீலிங் ஓகே அப்படின்னு சொல்லி தியா சொல்லிட்டா. சரி ஓகே ஓகே, அப்போ சீக்கிரம் போனி, நான் அதுக்குள்ளே ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் வந்து பேசிக்கலாம்னு சொல்லிட்டு, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, நீ வர்றக்குள்ள டோரை லாக் பண்ணிட்டா நீ எப்படி வருவ, பாத்திரலாம் இரு அப்படிங்கிற மாதிரி ஊபி வில்லத்தனமா சிரிச்சிட்டு இருக்கான். அதாவது கதவை சாத்திடுவே, நீ உள்ள வர முடியாது, நான் சாப்பாடு எடுத்துட்டு ஓடிடுவேங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கான். ஸோ இவன் பிளான் பண்ணிட்டு ஒரு வழியா சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டான் போல. சரி ஓகே சாப்பாடு ரெடி அப்படின்னு சொல்லிட்டு வேகமா சாப்பாடு எடுத்துட்டு உள்ள வரான். அங்க வந்து பார்த்தா தியாவும் ஷூயுவும் படுத்திருக்காங்க. அட பாவி, உன்னை உள்ள விடக்கூடாதுன்னு நான் நினைச்சா கடைசியில நீ இப்படி பண்ணி வச்சிருக்கியேங்கிற மாதிரி டென்ஷனா இருக்கு ஊபிக்கு. சரி ஓகேன்னு சொல்லி தூங்கிட்டா. தூங்கினவளை தூக்கிட்டு போய் அவ வீட்லயே அவ பெட்லயாவது படுக்க வச்சிடலான்னு சொல்லி மெல்ல மெல்ல போய் தூக்கிட்டு அப்படியே வந்துட்டே இருக்கா. கரெக்டா அங்க ஆன்ட்டி வராங்க. குடு, 2 நாளா நீங்க இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டா, அதனாலதான் இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஆன்ட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க. அடுத்து நம்ம ஊபியோட பர்த்டே. ஊபியோட பர்த்டேக்காக எல்லாரும் ஊபி வீட்டுக்கு சாப்பிட வந்திருக்காங்க. நம்ம ஷூயு, ஊபி, அடுத்து ஷூயோட அம்மா, ஊபியோட அப்பான்னு. ஸோ எல்லாருக்கும் ஹாப்பியா இருக்கு. எனக்கு ரொம்ப நாள் ஆசை நம்ம 4 பேர் இதே மாதிரி ஒன்றா உட்காந்து சாப்பிடணும்னு. ஸோ இந்த அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அப்படியே சர்வ் பண்ணிட்டே இருக்காங்க ஆன்ட்டி. அப்போ வந்து ஏதோ கிராப் ஏதோ ஒன்று எடுத்து கரெக்டாக வந்து ஷூயுக்கு வச்சிருக்காங்க, ஊபிக்கு வச்சிருக்காங்க. ஊபி வேகமாக ஷூயு கிட்ட இருந்து எடுக்கிறான். அதை எடுத்தோடனே, ஏண்டா உனக்கு வேணும்னா அங்கேருந்து எடுத்து சாப்பிடு, எதுக்கு அவன் கிட்ட இருந்து எடுத்து சாப்பிட்ற அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்றாரு. அதுவா, அவனுக்கு அது அலர்ஜி, அதனால அவன் சாப்பிடக்கூடாது, அதுக்காக தான் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டோன்னே அம்மாவுக்கு ஒரு மாதிரி இருக்கு. நான் அவனோட அம்மா தான், பட் அவனுக்கு என்ன அலர்ஜின்னு எனக்கு தெரியாது, பட் எல்லாமே உனக்கு தெரிஞ்சிருக்குல்ல, நீங்கள் 2 பேரும் க்ளோஸாக இருக்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, உங்கள் 2 பேரோட ரிலேஷன்ஷிப் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குன்னு சொல்லி அம்மா கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. இது உங்கள் ஃபேமிலியோட ரிலேஷன்ஷிப் கிடையாது, ஏற்கனவே எங்கள் இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற மாதிரி அவன் பார்த்துட்டே இருக்க, சரி ஓகே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்பாவுக்கு தான் கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது. சரி ஓகே நீ இங்கே வந்துடலாம்ல, இங்கே வந்தால் ஜாலியாக இருக்கும்ல, எதுக்கு அங்கேயே இருக்கீங்க, 2 பேரும் இங்கேயே வந்துருங்கன்னு அம்மா கூப்பிட்றாங்க. அதெல்லாம் முடியாது, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஷூயு சொல்கிறான். ஷூயு எங்கே இருக்கானோ அங்கே தான் நானும் இருப்பேன், ஷூயு விட்டு என்னால் இருக்க முடியாதுன்னு ஊபி சொல்கிறான். பரவாயில்ல, நீங்கள் 2 பேரும் இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நீ இப்போ ஹை ஸ்கூல் சீனியர் ஆக போகிற, உனக்கு ஞாபகம் இருக்கான்னு அப்பா கேட்குறாரு. அவன் அமைதியாக இருக்க, சரி படிப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு அப்பா கேட்குறாரு. முதல்ல சாப்பிடுங்க, சாப்பிடும்போது எதுக்கு படிப்பு படிப்புன்னு படிப்பை பற்றி பேசிட்டு இருக்கீங்க, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பேசலாம்ல, இப்போ சாப்பாடு என்ஜாய் பண்ணுங்க பாவம் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே ஓகே அவன் பர்த்டே அன்னைக்காவது நிம்மதியாக அவனை சாப்பிட விடுங்கன்னு சொல்ல, அதுக்கப்புறம் அப்பா வந்து ஒரு கார் கீ எடுக்கிறாரு. இந்தா உன் பர்த்டேக்கு என்னோட ப்ரெசன்ட், ஒரு கார் வெளியே இருக்கு எடுத்துக்கோ சரியா, என்கிட்ட லைசன்ஸ் இல்லை, சீக்கிரம் நீ லைசன்ஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த கார் யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அப்பா சொல்ல ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஊபிக்கு. தேங்க்யூன்னு சொல்லி வாங்கிட்டான். அதுக்கப்புறம் அமைதி அப்படி யோசிச்சுட்டே இருக்கான். 2 நாளைக்கு முன்னாடி இவனுக்கும் பர்த்டே வந்தது. அவனும் உங்கள் பையன் தானே, அப்போ அவனுக்கு மட்டும் கார் வாங்கி தர மாட்டீங்களா, அவனுக்கும் கார் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு அதெல்லாம் எதுவும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஷூயு சொல்கிறான். நீ பேசாம இரு, நீ இந்த ஃபேமிலி தானே, அதனால என்னன்னு சொல்ல, சரி அவனுக்கு நான் கண்டிப்பாக வாங்கி தருவேன் அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்கிறாரு. சீக்கிரம் அவனை கூட்டிகிட்டு போய் நல்லா காரை ஒன்று செலக்ட் பண்ணுன்னு அம்மா கிட்ட சொல்ல, இல்லை எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, எனக்கு அதெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஷூயு சொல்கிறான். ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு ஊபிக்கு. டக்குன்னு ஷூ எந்திரிக்க, டே எங்கடா எந்திரிக்கிற, உட்காருடா அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு வேணான்னு சொல்கிறேன்ல, நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்ல, சரி வேணாட்டி பரவாயில்ல அப்புறம் பார்த்துக்கலாம் உட்காரு அப்படின்னு சொல்லி சாப்பிட்றதுக்கு அப்படியே 2 பேரும் க்ளோஸாக இருக்காங்க. இன்னைக்கு உன்னோட பர்த்டே தானே, கொஞ்சம் அப்பா கூட நிம்மதியாக பேசலாம்ல, ஏன் இந்த மாதிரி பண்ணேன்னு வெளியே வந்தோடனே கேட்க, அது ஒன்றும் இல்லை எனக்கு ஒன்றும் தோணலை அப்படின்னு சொல்ல, ஏண்டா உனக்கு தான் ஆல்ரெடி பெஸ்ட்டான ஒரு பர்த்டே கிஃப்ட் கிடச்சிருக்கு, இதை விட வேற என்ன சந்தோஷம்டா உனக்கு அப்படிங்கிற மாதிரி ஷூயு கேட்குறான். அதுக்கு ஊபி எதுவுமே பேசல, அமைதியாக 2 பேரும் பேசிட்டு வந்துட்டே இருக்காங்க. பட் என்ன கிஃப்ட் கிடைச்சாலும் நீ கொடுக்குற கிஃப்ட் தான் எனக்கு பெஸ்ட் கிஃப்ட், ஸோ அதுதான் எனக்கு வேணும்னு சொல்ல, எனக்கு இந்த கார்லலாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லைடா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். ஆனால் உனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் இடையில எப்படி ஒரு ஜாலியான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, அதே மாதிரி எனக்கு இல்லையே, ஏன்டா நீ தான் அப்பா கிட்ட எல்லாம் சரியாயிடுச்சுல பேசலாம்ல அப்படின்னு ஷோயு சொல்கிறான். அது என்னன்னு தெரியல, அப்பாவுக்கு எனக்கு இடையில ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குது, அது எப்பயுமே இருக்குது, ஸோ அதனால அதுலேருந்து வெளியே வர என்னாலேயும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் பேசிட்டு வந்துட்டே இருக்காங்க. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்தா ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. என்னடா வீடு இருட்டாக இருக்குன்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா லைட் எல்லாம் ஆன் ஆக அப்படியே மேலேருந்து பூவா வர பர்த்டே கேக்கோட தியா அங்கே வந்துட்டு இருக்கா. ஸோ அங்கே எல்லாரும் பர்த்டே செலிப்ரேட் பண்ண வந்திருக்காங்க. அதாவது இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும், அப்புறம் அந்த போக்குவாங்க அவங்க அப்பா எல்லாருமே வந்திருக்காங்க. ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி அப்படியே தியா பாப்பா கேக்கை கொடுக்க ஊபிக்கு அதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. பிரதர் ஊபி ஹாப்பி பர்த்டேன்னு சொல்ல அப்புறம் விஷ் பண்ணிட்டு கேக் கட் பண்ணுறா. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இவங்க மூமெண்ட் எல்லாம் பார்க்க. ஆமாம் இந்த பர்த்டே பார்ட்டிக்கு நீ எங்கடா வந்த அப்படிங்கிற மாதிரி போக்குவாங்க கேட்க, அதுவா ஊபியோட பெரிய ஃபேன் எங்கள் அப்பா, எங்கள் அப்பா ஊபி பர்த்டேவை பார்த்தனே கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணியே ஆகணும்னு சொல்லி வந்தாச்சுன்னு சொல்ல, ஆமாம் பாத்தியா ஊபி எவ்வளோ சாம அழகா இருக்கான், ரொம்ப மேன்லியாக இருக்கான், இந்த மாதிரி இருக்கணும், இப்படி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும் தெரியுமா, ஹாப்பி பர்த்டே ஊபின்னு அப்பா சொல்ல எல்லாருக்கும் ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணிட்டு ஜாலியாக எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட் அவங்களுக்குள்ள போயிட்டே இருக்கு. செம்ம ஹாப்பியாக இருக்குது. எல்லாருமே கேக் எடுத்து மூஞ்சில போடுறது அப்படி இப்படி விளையாண்டுட்டு இருக்கு, சுற்றி சுற்றி விளையாண்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே ஊபியோட அப்பா
அவர் ஃப்ரெண்டோட வெளியே நின்று அதை பார்த்துட்டு இருக்காங்க. ஊபி அப்பாவுக்கு ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கு. அதாவது ஊபி அங்க அம்மா கூட செலிப்ரேட் பண்ண மாதிரி அந்த ஹாப்பினஸ் அவருக்கு. அப்படியே அதை பத்தி யோசிச்சுட்டே வராரு. அப்ப எவ்வளவு சந்தோஷமா இருந்தாலும் அதே ஹாப்பினஸ் இப்ப அவனுக்குள்ள இருக்கு. அதை நினைக்கும் போது அப்பாவுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அப்படியே ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆமா என்னடா யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் ஒரு கார் வாங்கி கொடுத்தேன் என் பையனுக்கு பர்த்டேக்கு, அதுல எல்லாம் அவனுக்கு சந்தோஷமே கிடைக்கல. ஆனா இந்த ஃபேமிலியோட ஒரே ஒரு நாள் சாப்பாடு சாப்பிட்டா கூட அவனுக்கு இவ்வளோ ஹாப்பினஸ் இருக்கு, எவ்வளவு சந்தோஷமா இருக்கான்ல, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பரவாயில்ல, இப்படி இருக்கும்போது அவன் நிம்மதியா இருக்கான், அதுவே எனக்கு போதும்.
இப்பதான் என் பையனுக்கு என்ன வேணுங்கிறது எனக்கு புரியுதுன்னு சொல்லி அப்பா கொஞ்சம் எமோஷ்னலா பேசிட்டு வர அவர் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பரவாயில்லடா, இப்பவாவது அவனை நீ புரிஞ்சுக்கிட்டே அது வரைக்கும் நிம்மதியா இருக்குன்னு சொல்ல, இதுக்கப்புறம் கண்டிப்பா அவனை நான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணவே மாட்டேன், அவனுக்கு பிடிச்சதை அவன் பண்ணட்டும்னு சொல்லி அப்பாவுக்கு ஒரு மாதிரி நிம்மதியா இருக்கு. அப்படியே ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டே போக இந்த எபிசோடு எங்க முடிஞ்சிருக்கு. அடுத்த எபிசோடு சீக்கிரமா போஸ்ட் பண்ணிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிச்ச கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.